வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing 7.5 channel. உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா dear lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோட சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா dear lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ எனேபிள் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து இது ஏன் நம்ம இப்போ மெம்பர்ஷிப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கான எனேபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி, இது வரைக்கும் நம்மளுக்கு மானிட்டேஷன் அதாவது எந்த ஒரு அமௌண்ட்டும் நம்மளுக்கு வரல. அதனால பார்த்திங்கன்னா அந்த மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த் வேலிடிட்டி. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் எப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மெம்பர்ஷிப் ஜாயிண்ட் இது பார்த்திங்கன்னா dear lottery guessing 7.5 சேனல்ன்றது உங்களுக்கு dear lottery guessing சேனலில் இருக்கும். Kerala lottery guessing சேனல் கிடையாது, dear lottery guessing channel. Kerala lottery guessing சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டாம். dear lottery guessing சேனலில் நீங்கள் dear lottery guessing சேனல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும் கண்டிப்பாக. அது ஜாயின் பட்டன் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட்டு அப்படின்னு போட்டு 299 ரூபா இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். அது கிஃப்ட்டு யாராச்சும் கொடுக்கணும்னு நினச்சா அந்த அமௌண்ட்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் அது முன்னாடிலேருந்தே எனபிள் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் பட்டனில் ரெண்டாவதாக கீழே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு போட்டு 799 ரூபா 799 அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். இதுதான் வந்து நம்மளோட பிளான், ஓகேங்களா. இது வந்து 1 மந்த் வேலிடிட்டி, ஓகேங்களா. இந்த ஆல் போர்டு கேசிங் வந்து 1 மந்த் வேலிடிட்டி. இது 799 ரூபா. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதில் நம்ம என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு கேசிங் நம்ம கொடுக்குறோம். இது எந்தெந்த ஷோவுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி, kl 3 மணி அதுவும் சேர்த்து நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். மொத்தம் 4 ஷோவுக்கும் சிங்கிள் நம்பர், அதாவது ஆல் போர்டில் கிடைக்கிற சிங்கிள் நம்பரை வந்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம இப்போது 1 மணிக்கு வந்து இப்போ 1ஆம் நம்பர் கிடைக்குதுன்னா இப்படி 1ஆம் நம்பர் கொடுத்துருவேன். அதே மாதிரி இப்போ 6 மணிக்கு ஒரு 2ஆம் நம்பரோ இல்லை 3ஆம் நம்பரோ கிடைக்கிது அப்படின்னா அப்படி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று 4ஆம் நம்பர் அப்படின்னு வச்சுக்கலாம். கேஎலுக்கு ஒரு 4ஆம் நம்பர் அப்படின்னு இந்த மாதிரி சிங்கிளில் உங்களுக்கு வந்து சிங்கிள் போர்டில் வந்து ஹால் போர்டுக்கு வந்து கிடைக்கிற நம்பரை வந்து இந்த மாதிரி கொடுத்துருவேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபோட்டோவாவோ இல்லை டெக்ஸாவோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி கொடுத்துருவேன் சிங்கிள் போர்டில். அப்படி நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இப்போ 1 மணிக்கு வந்து நான் இப்போ எனக்கு இந்த 1ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏ போர்டில் கிடைக்கிது அப்படின்னா ஏ போர்டு அப்படின்னு 1 PM போட்டு 1ஆம் நம்பர் ஆல் போர்டுன்னு போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ போர்டு 1ஆம் நம்பர் அப்படின்னு நான் கொடுப்பேன். இது வந்து உங்களுக்கு ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏ போர்டுன்னு கொடுத்துருவேன், ஓகேங்களா. அதே மாதிரி எல்லா ஷோவுக்கும் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கும் நம்மளுக்கு போர்டு வைஸாக நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டது அப்படின்னா இந்த மாதிரியும் சில டைமில் நான் கொடுப்பேன். எல்லா நாளும் சொல்ல முடியாது. இந்த all board single number guessing மட்டும் டெய்லியும் கொடுத்துருவேன். அது இதில் தான் இந்த ஏபிசியில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு கிடைக்கிற நம்பரை வந்து எப்படியும் நம்ம ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். கிடைக்கிறப்போ கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லை எப்போ வேணாலும் நம்மளுக்கு இடையில இது வந்து நான் வந்து மொத்தமாக இந்த மாதிரி கொடுத்துருவேன். இடையிலையும் எனக்கு ஸ்ட்ராங்காக வேறு ஏதாவது கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? இது வந்து ஏபிசியில் ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பரும் ஷேர் பண்ணுவேன். உங்களுக்கு நிறையா இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி எனக்கு ஒரு 2 ஷோவாச்சும் பாஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து இந்த ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்து நான் 2 நாளாக சேனலில் சொல்லிக்கிருந்தேன், கெஸ்ஸிங் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கும் 6 மணிக்கும் நம்மளுக்கு 1ஆம் நம்பர் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே வந்து பாஸ் ஆயிருந்தது. அடுத்து கேஎலுக்கும் 8 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆயிருந்தது. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 ஷோ வந்து கரெக்டாக பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஓகே நண்பா, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வெற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது வந்து கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருந்தோம். நான் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்கணும்னு நினச்சி இவ்வளோ நாள் கொடுத்துட்ருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து நான் எந்த ஒரு முயற்சியை எடுத்துகிட்ருக்கேன். வேணுன்றவங்க இது வந்து வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்மளுக்கு வின்னிங் கிடைக்குன்றது நான் வந்து உறுதியாகவும் சொல்லலை. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிற கண்டிப்பாக நம்பர்ஸை வந்து நான் ஷேர் பண்ணுவேன். அதில் வின்னிங் சில நாள் கிடைக்கும், சில நாள் ஃபெயில் ஆகும். இது வந்து 1 மந்த் வேலிடிட்டி இருக்குது உங்களுக்கு. வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. சரி, ஓகே நண்பா. நீ பாருங்கள், 7/3/2024க்கான டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 6/3/2024க்கான dear lotteryக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ரா ஆகுதுன்னா வித்ட்ரா பார்த்தீங்கன்னா 11 மணிலேருந்து ஒரு 8 மணி, நைட் 8 மணி வரைக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஏறிடுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. ரேட் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. உங்களுக்கு அந்த ஆப்க்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டெலிகிராமில் உங்களுக்கு புரியும், நம்பிக்கையும் வரும். டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க. நானும் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்பிக்கையான ஆப் தான். உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பாருங்கள், 6/3/2024க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 500.
இந்த 500க்கு பார்த்திங்கன்னா 5ஆம் நம்பரும் 0வும் கிடச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்துருச்சு நண்பா. போர்டு மாதிரி வந்ததுனால பார்த்திங்கன்னா இங்கேயும் பாருங்கள் 5 0 அப்படின்னு கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து ஏசி ஏபி அப்படி கனெக்ட் ஆகிருக்கும். ஜஸ்ட்டில் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம், 0 5ன்னு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 0 கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. நம்ம பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் சேர்த்து கொடுத்துருந்தோம், 0 1 வந்துடும் அப்படின்ட்டு. அது பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு, 5ஆம் நம்பர் வந்திருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இங்கேயுமே பார்த்திங்கன்னா நம்ம 1ஆம் நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் பாருங்கள், நம்மளுக்கு 0 கொடுத்துருக்கோம். 0 பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 போர்டில் வந்து ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக வந்து நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். மெயினாக வந்து ஆல் போர்டு நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இங்கேயும் பார்த்திங்கன்னா 0 5 கொடுத்துருக்கோம். இது ரெண்டு பாக்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஏபியாக இருக்கட்டும் சரி ஏசியாக இருக்கட்டும் சரி கனெக்ட் ஆகிருக்கு. ஏபி ஏசி ரெண்டு இதுவுமே கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டபுள்ஸில் இன்றைக்கி மூணு ஷோலையும் பார்த்திங்கன்னா வரக்கூடியதில் டபுள்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு 4 செட்டு நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற 0 0வே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து இறங்கியிருக்கு நண்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 0 0 பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேயே வந்து டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்கு நண்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 4 4 செட்டு தான் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த 4 4 செட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்கு. இந்த 0 கிடச்சிருக்க டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெற்றி கிடச்சிருக்கு. இதில் ஒரு 0 பார்த்திங்கன்னா இது 3ஆம் தேதி டபுள்ஸில். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி ஒரு 00, அது அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆமாம், இந்த மாதிரி டபுள்ஸில் 0 கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வெற்றி கொடுத்துருக்கோம்பா. சூப்பராகவே வெற்றி கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் வந்து நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து 4 செட்டில் நம்மளுக்கு ஒரு செட்டு வந்து 1 மணிக்கே வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்ட்லேயும் டபுள்ஸில் கொடுத்துருக்கோம். மெம்பர்ஷிப்லேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 மணிக்கு வந்து இந்த சிங்கிள் போர்டில் சிங்கிள் நம்பர் ஆல் போர்டில் வந்து 0 தான் நான் கொடுத்துருந்தேன். மெம்பர்ஷிப்பில் நிறைய பேர் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்க எல்லாம் அந்த 0 ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருப்பாங்க. 2 போர்டு வந்து வெற்றி எடுத்திருப்பாங்க. 0 மட்டும் நம்ம வந்து டபுள்ஸில் வந்து பாஸ் ஆனதுனால 0 மட்டும் கொடுத்துருந்தோம். மெம்பர்ஷிப்பில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு 3 9 5. இந்த 3 9 5க்கு பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. மூணுமே பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வந்துருச்சு நண்பா. போர்டு வைஸாக நம்மளுக்கு 6 மணிக்கு நல்லா போர்டு வைஸாக கரெக்டாக வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக மிஸ் ஆகிட்டு வருது நண்பா. போர்டு வைஸாக மிஸ் ஆகிட்டு வர்றதுனால நம்ம பார்த்திங்கன்னா இந்த 3 9 பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால 3 9 9 3ன்னு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஒரே போர்டுலேருந்து தான் கிடச்சிருந்தது. வேறு வேறு பக்கெட்டு பார்த்திங்கன்னா 3 9 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால இந்த 3 9 வந்து அப்படியே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஒரே போர்டுலேருந்து கிடச்சதை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அது கரெக்டாக நம்மளுக்கு ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஸ்ட்ராங்காக கொடுத்த 2 செட்டில் வந்து ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி 1 மணிக்கும் ஒரு 2 செட்டு பாஸ் ஆகிருக்கு.
6 மணிக்கும் வந்து ஒரு 2 செட்டு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்த ஒரு 2 பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 5 3 கனெக்ட் ஆகுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 9 3 கனெக்ட் ஆகுது. இந்த 4ஆம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்த 2 நம்பருமே வரல. இந்த 2 நம்பரில் எனக்கு ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் இருந்ததுனால நான் வந்து 4ஆம் நம்பரை சேர்த்து கொடுத்துருந்தேன். இந்த 4ஆம் நம்பருக்கு பதிலாக நம்மளுக்கு இங்கே கிடச்சிருக்க நம்பரே வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா இதில் 9ஆம் நம்பர் மாற்றி கொடுத்துருக்கலாம், இதில் 5ஆம் நம்பர் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு சூப்பராக ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டில் நம்மளுக்கு இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கிடச்சிருக்கு, வின்னிங் மிஸ் பண்ணியிருக்கோம். இந்த 9 3 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபி வந்து கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் 5 3 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. சூப்பராகவே 2 செட்டில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு, பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு இதே தான் இங்கே கொடுத்துருக்கிறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 9 இந்த ஒரு பாக்ஸ் வந்து பிசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. இதுவும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு 5 9 பின்னு. இதில் 5 3 கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயும் ஒரு 5 9 கொடுத்துருக்கோம். இதுலேயும் பிசி தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. 3ஆம் நம்பர் மட்டும் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். 3ஆம் நம்பர் எப்பவும் ஸ்ட்ராங்காக இருந்தது. நம்ம வந்து சேர்த்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா 5ஆம் நம்பர் இதில் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்பா. நம்ம வந்து ஆல் போர்டில் 8 4 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. 4ஆம் நம்பர் இந்த 8 4ன்றது நம்மளுக்கு ஆல் போர்டில் கிடைச்ச நம்பர் தான். இந்த 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டில் கிடைக்கிற நம்பர் வந்து மிஸ் ஆகுது நண்பா. இந்த ஆல் போர்டு வந்து கரெக்டாக பாஸ் ஆகிட்டே வருது. ஆல் போர்டில் கொடுத்தோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு ஃபெயில் ஆகுது. இந்த 8 4லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பரும் வர்ற மாதிரி தான் இருந்தது. அதில் 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால தான் 4ஆம் நம்பரை பேஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெம்பர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு சிங்கிள் போர்டில் 3ஆம் நம்பர் வந்து கிடச்சிருந்ததுனால 3ஆம் நம்பர் சிங்கிள் போர்டில் கொடுத்துருந்தேன். மெம்பர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருந்ததுனால நம்மளுக்கு மெம்பர்ஷிப்பில் இதுக்கும் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்தது. 6 மணிக்கும் மெம்பர்ஷிப்பில் சிங்கிள் போர்டு வந்து பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஎலுக்கும் சிங்கிள் போர்டில் வந்து ஆல் போர்டில் வந்து 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். 8ஆம் நம்பரும் இன்றைக்கி கேஎல்லையும் பாஸ் ஆயிருந்தது. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. நம்மளுக்கு இன்றைக்கி 4 ஷோவில் 3 ஷோ பாஸ் ஆயிருந்ததுன்பா. 8 மணிக்கு மட்டும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு, ஃபெயில் ஆயிடுச்சு. இங்கேயுமே ஃபெயில் ஆயிருக்கு. 4 2 2க்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஒரே ஒரு போர்டில் வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. இதுவும் டபுள்ஸில் வந்ததுனால மிஸ் ஆயிடுச்சுன்பா. 2ஆம் நம்பரில் ஒரே ஒரு 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பராக மாறி வந்திருந்தது அப்படின்னா இதுலேயும் ஒரு நம்ம வந்து 2 செட்டு எடுத்துருக்கலாம். இதில் டபுள்ஸில் வந்து இறங்கிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. 3 1லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வர வேண்டியது. ஆனால் பார்த்தீங்கன்னா வரல. 3 1லேருந்து வராததுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு சுத்தமாக. நம்மளுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 1ஆம் நம்பர் மெம்பர்ஷிப்பில் வரல. 3 ஷோ வந்து இன்றைக்கி பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக இன்றைக்கி மெம்பர்ஷிப்பில் வந்து 3 ஷோ பாஸ் ஆனதுனால அதுவும் டபுள்ஸ்லேயும் நம்மளுக்கு ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஷோ வந்து பாஸ் ஆகிட்டு இருக்குது டபுள்ஸில். அது மாதிரி நம்மளுக்கு மெம்பர்ஷிப்பில் கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மெம்பர்ஷிப்பில் நல்ல ஒரு வெற்றி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி வெற்றி எடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே யூடியூப்பில் அப்லோட் பண்ண வீடியோவிலையும் பார்த்தீங்கன்னா 0 2, அதுக்கப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 செட்டு, இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2 செட்டு, இதெல்லாம் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்பா. சரி வாங்க, நம்ம வந்து 7/3/2024க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 1 7 5 7 6 7 8 5 6 5 8 1 6 1 8 4 5. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 8 8 7ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 1 6 7 1 8 7 5 6 7 5 8 4 1 6 4 5 8. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7 5 8 7 1 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5 7 5லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் இருந்தால் 7ஆம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். 5ஆம் நம்பர் இருந்தாலும் 5ஆம் நம்பர் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 9 6 9 8 9 7 9 0 8 7 8 0 6 7 6 0 1 0. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 1 0 0 1 வரலாம், 1 8 8 1 1 வரலாம், 6 8 8 6ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 6 7 9 6 0 9 8 7 9 8 0 1 6 7 1 8 0. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 9 8 7 9 8 0. அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 7 0 7லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 0 7லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங் 0 இருந்தால் 0 ட்ரை பண்ணுங்கள், 7 இருந்தாலும் 7 ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 7 6 5 6 2 6 8 7 2 7 8 1 7 1 2 1 5. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6 5 5 6ன்னு வரலாம், 1 5 5 1ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 7 2 6 7 8 6 5 2 6 5 8 1 7 2 1 5 8. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 7 2 1 7 5. அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 6 7 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். 7 6 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 7 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. 7 உங்கள் கெஸிங்கில் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 7 ட்ரை பண்ணுங்கள். 6 ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 6 ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான் 7 6. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 ஷோவிலையும் டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 7 7 5 5 0 0 6 6 அப்படின்ற நம்பர் வந்து நம்ம நாளைக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 0 0ன்றது பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெஸிங்கில் கொடுத்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 செட்டு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. ஒரு ஒரு 4 நாளைக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 3 செட்டு வந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். 8 மணிக்கு, 1 மணிக்கு, திரும்பவும் 1 மணிக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்ததில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த 0 0 பார்த்திங்கன்னா திரும்பவும் கெஸிங்கில் டபுள்ஸில் வர மாதிரி தான் இருக்குது. நம்மளுக்கு அதே ரெகுலராக ட்ரை பண்ணிட்டு வந்தோம்னா கூட எப்போ ஒரு நாள் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி வருது. அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. நாளைக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் 7ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 ஷோலையும் ஏதாச்சும் ஒரு ஷோவில் டபுள்ஸில் வந்துருமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா 3 ஷோவிலையும் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 3 ஷோலையும் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு ஆல் போர்டில். வந்துருமோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டில் இருக்குது. இருந்தாலும் 7ஆம் நம்பரும் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கனால 7ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்கேன். 5ஆம் நம்பரும் டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0வும் சரி 6ஆம் நம்பரும் சரி டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்கள் கேசிங்கில் எந்த ஷோவில் உங்களுக்கு டபுள்ஸில் வர மாதிரி சான்ஸ் இருக்கோ அதை ட்ரை பண்ணி வின்னிங் எடுத்துக்கங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.